ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றதையும் பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கிரன் மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கார் அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார் மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது கன்னியா ராசியும் இருக்குது நாலு ராசிக்கு போகிறார் அதாவது கன்னி துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்தர திருவிழா இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம் பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால் வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால பௌர்ணமி திதி இன்றைக்கி மத்தியானம் வரலம் இருக்கும் அதற்கு பிறகு பிறகு வந்து பிரதம திதி கிருஷ்ணபக்ஷ பிரதம இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒம்பதாம் தேதி இன்றைக்கி சதுர்த்தி சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை ஒன்று வர சதுர்த்தி மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும் அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள் அதை தவிர வந்து பண வரவுக்கு தடங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை பாதிப்பு அதை தவிர பொருளாதார பாதிப்பு இதை தவிர வேலை இல்லாமை இதை இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் வந்து தேய்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகபுரமான போய் சேவிச்சுட்டு ஒம்போதரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் வளர்பிறையில் பார்த்த இல்லையானால் சதுர்த்தி அப்படின்னு பேர் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும் அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவாக கொடு ஏற்றமான உத்தியோகத்தை கொடு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும் கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தி வந்து வளர்விரையில் வர்றது இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி சரி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கி சஷ்டி தேதி சஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம் அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது சஷ்டி திதி எல்லா சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவா வந்து சஷ்டி திதியை முக்கியமாக கொண்டாடணும் சஷ்டி சஷ்டி திதியில் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் வந்து போஜனம் செய்யணும் அது அது மாதிரி வந்து சஷ்டி தீதியில் விரதம் இருப்பான் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறது அப்படின்னா சந்திரபகவான் மதிக்காரகன் அவன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவானல பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற யாருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க சரி இந்த வாரத்தில் பார்த்த மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்களை ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் முதல்ல வந்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன உங்களுடைய ராசி என்ன உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசா தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறது விசேஷம் இருந்தாலும் தனஸ்தான அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏழரசனி ஆரம்பிச்சிருச்சு உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதும் தொழிலில் வந்து உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழரசனி அதாவது புதிய வேலை மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இடம் விட்டு இடம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வந்து கண்டிப்பாக வெளியூர் மாநிலத்துக்கு போகணும் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்து கொண்டு இருந்தாங்கன்னா அதாவது மாஸ்டர் கிராஜுவேஷனுக்கு பார்த்துட்டு இருந்தாங்களேன்னால் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசியிலே இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் ராகு பகவான் இருக்கிறதுனால ராகு உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியக்கூடிய காலகட்டமாக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கு பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய பேச்சை கண்டு மயங்காதவர்கள் இருக்க முடியாது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கு செவ்வாய் சனி மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியின் மூணு எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் மூணு எட்டாம் அதிபதிகள் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடியதுனால பெரிய யோகத்தை அனுபவிக்க போறீங்க மறைந்த இடத்துல இருந்து பொருள் வரக்கூடிய வாய்ப்பு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல தூக்கம் வரும் கவலைப்பட தேவையில்லை அதை தவிர வந்து வெளி ஊர் வெளிமாநில பயணங்கள் ஷார்ட் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெரிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசியிலேயே புத பகவான் நாலு ஏழுக்கு அதிபதி உங்களுடைய ராசியில் நீச்சப்பற்று இருக்கக்கூடியதனால் எதிர்பாலினத்தவர் மூலிய சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதாவது இந்த டென்த்து ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மறதி அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் விளையாட்டுத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போது உங்களுடைய ராசிக்கு பார்த்துனால் சூரிய பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனால கவர்மெண்ட் சம்பந்தமான நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் நல்ல ஒரு விஷயம் வந்து சேரும் வெற்றி வாகை சூழக்கூடிய காலகட்டம் ஆறாம் அதிபதி ராசியிலேயே இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது ஏழாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு கேது பகவான் இருக்கிறது மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சற்று தொய்வு இருக்கும் அதிகமாக கூர்ந்து பார்க்கக்கூடிய பார்ட்னர்ஸ் புதுசாக வரக்கூடிய பார்ட்னர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல மைன்யூட்டு மூமெண்ட்ஸ் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பௌர்ணமி யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம் அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அரசு பணி அரசாங்கத்தில் இருப்பவர்கள் அதை தவிர வந்து அரசாங்கத்தை சுற்றி அரசியல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ஏழாம் தேதி கார்த்தால் ஒரு மூணு ம மூன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்தால் வரலும் எட்டாம் இடத்துக்கு போல சந்திராஷ்டம காலமாக இருக்குது அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சி அதாவது உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்துக்கு சற்று கலங்கம் வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால அது பேலன்ஸ் ஆகிடும் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அது தவிர எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால நல்ல யோகமான காலமாகவே இருக்கும் இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் முன்ஜாமீன் போடுறதோ அதாவது அவங்களுக்குன்னு பரிந்து பேசுகிறதோ அது தேவையில்லாத விஷயம் தேவையற்ற அதாவது வெளியூர் வளிமான வெளியா வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா ஒரு நாள் தள்ளி போகிறது ஒரு ரெண்டு நாள் தள்ளி போடுறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி நீச்சம் ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டில் மரசு இருக்கக்கூடிய காலகட்டன்றதுனால பண வரவுக்கு கொஞ்சம் ச பிரச்சனைகள் இருக்கும் புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் அதுவும் அந்த ரெண்டு நாட்கள் அதுக்கு பிறகு முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி சாயந்தரம் ஒரு ஏழரை மணிக்கு மேலே பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறதுனால தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இடையேனால் இந்த இது கோல் ஸ்மித்து தங்க நகை செய்கிறவங்க தங்க நகை விற்கிறவங்க அது தவிர வந்து இந்த டீம் கேப்டன்னு சொல்லக்கூடிய ஹெட் ஆஃப் த டீம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜு ஹெச்ஆர் இன்சார்ஜ் அது தவிர வந்து ஒரு ஆசிரியர் ப்ரொஃபஸர் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான காலம் அதாவது வாயில் பேச்சை வைத்து பிழைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் பாடல் பாடுபவர்கள் கவிதை எழுதுபவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் போகிறது அதை தவிர வந்து தானியங்கள் விற்ப விற்பனை செய்பவர்கள் அதை தவிர கடல் வாணிபம் செய்பவர்கள் அதற்கு பிறகு வந்து இந்த கடலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை வைத்து பழப்பு நடத்துகிறவர்கள் அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரம் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அதை தவிர ஏழரசனை ஆரம்பித்ததுனால அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அதை தவிர ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு வர்றதும் விநாயகரை சேவிச்சிட்டு வரதும் சதுர்த்தி வேறு வருது விநாயகரை போய் சேவிச்சிட்டு வர்றதும் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அதை தவிர மூக்கு கடலை வாங்கி அங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து சுண்டல் இது பண்ணி தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு